திருச்சி திருவானைக்காவலில் பிறந்த சந்திரசேகர வெங்கடராமன் என்கின்ற Sir C V Raman முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே படித்து நோபல் பரிசு வென்ற முதல் இந்தியர். அவருடைய தந்தை விசாகப்பட்டினத்தில் வேலை பார்த்ததால் அங்கேயே தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். அந்த சிறுவன் ராமன் தன்னுடைய இளமை பருவத்தில் துரு துருவென அலைந்தார். தன்னுடைய அறிவு கவனத்தை ஒரே நேரத்தில் பலவற்றில் செலுத்தினார். அறிவு அதிகமாகவே இருந்தாலும் எல்லாவற்றிலும் கவனம் வைத்து எதிலும் ஆழமின்றி இருந்தார். இதில் கொஞ்சம் ஆர்வம், அதில் கொஞ்சம் ஆர்வம் என அலைந்தார். இந்த அறிவு நெறி பிறழ்வை ஆழ்ந்து கவனித்து விட்டாள் அவருடைய அம்மா பார்வதி அம்மாள். அறிவு விரயத்தை உற்று நோக்கிவிட்டாள், கூர்மைப்படுத்த நினைத்து விட்டாள். ஒரு நாள் அந்த தாய் மகன் ராமனை அருகே அழைத்தாள். வெட்ட வெளியில் மட்ட மதிய நேரத்தில் கட்டாந்தரையிலே கொஞ்சம் பஞ்சை தரையில் போடச் சொன்னாள். போட்டார். அவருடைய கையில் குவிலன்ஸை கொடுத்து சூரிய ஒளியை குவிக்கச் சொன்னாள். குவித்தால் புகை வரும், நெருப்பு வரும் என்றாள். சொல்லிவிட்டு போய்விட்டாள். சொன்னதைச் செய்தார் சிறுவன் ராமன். ஆனால் அதை சரிவரச் செய்யவில்லை. அங்கும் இங்கும் கண்களை அலையவிட்டபடி, கவனத்தை சிதறவிட்டபடி, கையை ஓரிடத்தில் வைக்காமல் இங்கும் அங்கும் ஆட்டியபடி நிலையின்றி ஆட்டிக்கொண்டிருந்தார். ஆட்டி ஆட்டி காட்டிக்கொண்டிருந்தார். காரியத்துக்காகுமா அப்படி ஒரு காட்டுதல்? காரியம் கைகூடவில்லை. புகையும் நெருங்கவில்லை, நெருப்பும் புகையவில்லை. அரை மணி நேரத்திற்கு மேலாகியும் அப்படி எதுவும் நடக்கவில்லை. கடுப்பாகி போனார் ராமன். அம்மா, எங்கே புகையும் நெருப்பும்? அம்மாவிடம் கத்தினார். இதையெல்லாம் கனிவோடு கவனித்தாள் அந்த அம்மா பார்வதி. அவருடைய அருகே வந்தாள். குவியாடியை வைத்திருந்த அந்த பிஞ்சு கையை பிடித்தாள். குவித்தாள். சொன்னாள், இங்கே பார் ராமா, கவனத்தை குவியாடி மேல் மட்டும் வை. ஒளியை கூர்மையாக குவி. பஞ்சின் பல இடங்களில் காட்டாதே. ஒரே இடத்தில் ஒரே புள்ளியில் மட்டும் காட்டு. ஆட்டாமல் அசைக்காமல் காட்டு. கவனமாக, அப்படியே மிக கவனமாக என்றாள். இப்படி காட்டிக்கொண்டிருந்த சில நொடிகளில் புகைய ஆரம்பித்தது பஞ்சு, எரிய ஆரம்பித்தது நெருப்பு. மகிழ்ச்சியில் துள்ளினான் சிறுவன் ராமன். முன்னே கிடந்த பஞ்சோடும் நெருப்போடும் புகையோடும் பையனுக்கு பாடமூட்டினாள் தாய். இதே போல்தான் ராமா, கவனத்தை பல புள்ளிகளில் காட்டாதே, ஒரே புள்ளியில் காட்டு. உனது ஆய்வு கவனமும் ஒரே விஷயத்தில் இருக்கட்டும். அன்று முதல் தன்னுடைய கவனத்தை சிந்தாமல் சிதறவிடாமல் ஒளி அலைகள் மேல் குவித்தார். ஒளி ஒரு பொருளின் ஊடே செல்லும் பொழுது சிதறும், ஒளி அலைகள் மாறும் என்ற ஒளிச்சிதறலை கண்டுபிடித்தார். இதைத்தான் ராமன் விளைவு என்கிறது ஆய்வுலகம். இதற்காக நோபல் பரிசையும் பெற்று உலகின் கவனத்தை தன்மேல் சிதறவிடாமலும் குவித்தார் அந்த சி வி ராமன் சர்பட்டத்தோடு. ஒரே நேரத்தில் ஓர் ஆயிரம் குருவிகளை பிடிக்க நினைப்பவனுக்கு ஒரு குருவியும் அம்புடாது. ஆத்திர அவசரத்தில் அண்டாக்குள்ளே கையை விட்டாலும் கை நுழையாது. சிதறிய கவனம் பதறும், சிதையாத கவனம் வெற்றியில் முடியும்.